இவங்க தான் சிங்கர் latha Rajinikanth. ஆக்டர் ரஜினிகாந்த் சாரோட ஒய்ஃப் தான் இவங்க. இவங்க நம்ம tamilcinemaவில் சில சூப்பரான சாங்ஸ் எல்லாம் பாடியிருக்காங்க. அப்படி இவங்க பாடின பெஸ்டான ஒரு 5 சாங்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல அஞ்சாவதா கமல் நடிச்ச டிக் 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 படத்துல இளையராஜா மியூசிக்ல வந்த இந்த ஒரு சாங்.
நேற்று இந்த நேரம் ஆற்றங்கரையோர்
நாலாவதா சூப்பர் ஸ்டார் நடிச்ச வள்ளி படத்துல வந்த இந்த ஒரு சூப்பரான சாங்.
மாமலையோரம் அருவிகள் நாட்டியமாடும்.
மூணாவதா அதே வள்ளி படத்துல வந்த இந்த ஒரு சாங்.
உங்கள் லாங்கரப்பப்போ டிங்கு டாங்கரப்பப்போ.
ரெண்டாவதா கோச்சடையான் படத்துல வந்த இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்.
காதல் கனவா உந்தன் கரம் விட மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க சாங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2025ல ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதுல இருந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிட்டு யூடியூப் 2025 அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இது ஒரு யூடியூப் மென்டார்ஷிப் பேஸ்ட் கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டில இருந்து இது வரைக்கும் 170க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சேனலை மானிட்டைஸ் பண்ணி ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சோ உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி மணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துல வந்த இந்த ஒரு அமேசிங்கான சாங்.
kadavul ullame ஓர் கருணை இல்லமே.